22/2/2025 அன்று இலஞ்சி ராமசுவாமி பிள்ளை மேல்நிலைப்பள்ளியில் இலக்கிய மன்ற நிறைவு விழா நடைபெற்றது. இறைவணக்கத்துடன் தொடங்கிய இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இலஞ்சி கல்வி சங்க தலைவர் கே. சுப்பையா அவர்களும், இலஞ்சி கல்வி சங்க செயலாளர் திரு ஐ.சி. சண்முக வேலாயுதம் மற்றும் தலைமை ஆசிரியர் திரு கே. ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் வரவேற்புரையை முதுகலை தமிழாசிரியர் திருமதி செல்லப்பாண்டியன் அவர்கள் வழங்கினார்கள். சிறப்பு நிகழ்வாக சங்கத் தலைவர் திரு கே. சுப்பையா அவர்களின் உருவப்படத்தை பள்ளியின் ஆர்பி ஓவியக் கழக நுண்கலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் திரு கணேசன் அவர்கள் வரைந்து அவருக்கு பரிசளித்தனர். நிகழ்வில் பல்வேறு இலக்கிய மன்ற நிகழ்வுகளும் மற்றும் பள்ளியின் ஆண்டறிக்கையும் உதவி தலைமையாசிரியர் திருமதி சொர்ணம் அவர்களால் வாசிக்கப்பட்டது. 99 தமிழ் பூக்களை காட்சிப்படுத்திய சிவராம் கலைக்கூடத்தின் மாணவி மற்றும் தூய இஞ்ஞாசியார் மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவி தீக்ஷ்ணாவை பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் வாழ்த்துரையை வழக்கறிஞர் திரு மாரிமுத்து மற்றும் டான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதுகலை தமிழாசிரியர் திருமதி ஜனனியும் வழங்கினர்.
மாணவ மாணவிகளுக்கும் எனது இனிய வணக்கங்கள். வெள்ளத்தால் அழியாது, வெண்தழலால் வேகாது, கள்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, கொடுத்தாலும் நிறைவுன்றி குறைவுறாது. அத்தகைய ஒப்பற்ற செல்வமே கல்வி செல்வம். ஆம், அத்தகைய கொடுத்தாலும் குறைவுறாத கல்வி செல்வத்தை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இனிதே மாணவ மாணவிகளுக்கு வழங்கிடும் இத்தகைய சிறப்புமிகு பள்ளியில் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இலக்கு என்பது இருத்த.
நீங்கள் உங்களது இலக்குகளை அடைய ஒரு ஆசிரியர் என்ற முறையிலும் ஒரு தாயார் என்ற முறையிலும் இங்கு பேச அழைத்தமைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன செய்தியை சொல்ல வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு உங்கள் இலக்குகளை முதலில் நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். இலக்குகளை நோக்கி நடைபயிலுங்கள். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பதே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை கொள், தடை தகர்த்து செல் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாதனை செய்வோம் என்று நம்மை எல்லாம் வாழ்த்தியுள்ளார்கள்.
எம்மை போன்ற மாணவ மாணவிக்கு வழங்கிடும் சிறப்பிற்குரிய இலஞ்சி ராமசாமி பிள்ளை மேல்நிலைப்பள்ளி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். கல்வியோடு பிற கலைகளையும் வளர்த்திடும் கண்டறிந்து இத்தகைய ஓவியங்களை வரைய உதவிய என்னுடைய ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் அவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்கி எனது உரையை தொடங்குகிறேன். ஒன்றின் காங்கல் ஆம்பல் அனுஷம் தன்கையை குவளை குறிஞ்சி வெற்றி செங்கோடு வேலி தேமா மணிசிகை உரித நாறு அவள் தொட்டு உந்தூள் கூவிலம் எரிபுற எருளம் சுள்ளி கூவிலம் வடவனம் வாகை வான்பூங் குடசம் எருவை செருவிலை மணிப்பூங் கருவிலை பயணி வாணி பல்லினர் துறவம் பசும்பிடி வகுளம் பல்லினர் தாயா விரிமலர் ஆவிரை வேரல் புல்லை இதெல்லாம் சொன்ன பூக்கள் எல்லாமே இப்போ நான் வரைஞ்சிருக்க தமிழ் பூக்கள் 99. இது வந்து கபிலர் வந்து குறிஞ்சி பாட்டுல 10 பாட்டு நூல்கள்ல ஒன்றான குறிஞ்சி பாட்டை வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்த பாட்டுல மொத்தம் 766 வரிகள் இருக்கும். இதுல வரிகள் 61ல இருந்து 108 வரைக்கும் ஒரே பாட்டுல 99 மலர்கள் இருக்கும். அந்த மலர்களை தான் நான் இங்க வந்து வரைஞ்சு காட்சிப்படுத்திருக்கேன். இந்த மலர்கள் எல்லாமே நம்ம இப்போ படிக்கிற பாட புத்தகத்திலையும் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஐவகை நிலங்களோட பெயர்லையுமே வந்து பூக்கள் இருக்கு. இதனால என்ன தெரியுதுன்னா, அந்த காலத்துல நம்ம வாழ்வியலோட இணைஞ்சுதான் அந்த புலவர்கள் எல்லாமே பாட்டெல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம மல்லிகை பூன்னு சொல்றோம், அது வந்து அந்த காலத்துல நல்லிரு நாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி எல்லா பூக்களையும் மாணவர்கள் கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் இங்க நான் இந்த பிக்சர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நிகழ்வில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளாக பரதம், நாடகம், ஒயிலாட்டம், கரகம் போன்றவை நடைபெற்றன. இதை இசையாசிரியர் திருமதி கிருஷ்ணம்மாள் மற்றும் தையலாசிரியர் திருமதி முத்துமதி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். நிகழ்வினை தமிழாசிரியர் திரு ஐயப்பன் மற்றும் மாவட்ட அறிவியல் கழக தலைவரான ஆசிரியர் திரு சுரேஷ்குமார் அவர்களும் தொகுத்து வழங்கினர். நிகழ்ச்சியில் பல்வேறு போட்டிகளில் தனது தனித்திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிறைவாக தமிழாசிரியர் நன்றியுரை வழங்கி நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது.